வணக்கம், M K V mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். இந்த டெம்பரேச்சர் மிஷின் ஆல்ரெடி நம்ம பை பண்ணது வந்து நம்ம ஷார்ட்ஸில் நேற்று பார்த்துருப்பீங்க. புதுசாக ஒரு டெம்பரேச்சர் மிஷின் பை பண்ணியிருக்கோம். ஸோ இது என்ன யூசேஜுக்காண்டி வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு நாளைக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் இது. இன்றைக்கி மதுரையில் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி ரெண்டு மணி இருக்கும். நாற்பது டிகிரி செல்சியஸ் அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ பார்த்துக்க, நாற்பது டிகிரி செல்சியஸ் வந்து மதுரையில் வந்து இன்றைக்கி வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இது வச்ச வெளியே வச்சா இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஓகே, இந்த டெம்பரேச்சர் மிஷின் நம்ம எதுக்காண்டி பை பண்ணோம், ஸோ பார்க்கலாம். இது எதுக்காண்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை வந்து சென்ஸ் பண்ணுறதுக்காண்டி. நம்ம நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் பார்த்துருப்போம். ஸோ ரூம் டெம்பரேச்சர் பார்க்குறதுக்காக சதுரமாக ஒரு மிஷின் வச்சுருப்போம். அதில் ரூம் டெம்பரேச்சரும் மாய்ச்சரும் ஈரப்பதமும் எவ்வளோ இருக்குன்னு காட்டும். பட்டு பெட்டுக்குள்ளே இருக்க டெம்பரேச்சரும் ரொம்ப முக்கியம். காளான் பெட்டுக்குள்ளே எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் ஸோ அதில் ஈல்டும் இருக்கும். சம்டைம் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வரும். அப்படி கம்ப்ளைண்ட்ஸ் வரும்போது பெட்டுக்குள்ளே அதிகமான ஹீட் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காண்டி தான் ஸோ இந்த டெம்பரேச்சர் மிஷின் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஸோ வாங்க இதை எப்படி பார்க்குறதுன்னு நான் சொல்கிறேன். வணக்கம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈல்டு வரக்கூடிய வந்துக்கு இருக்கக்கூடிய பெட்ஸு, சரிங்களா? ஸோ அஞ்சாவது இருபத்தஞ்சாந்தேதி மூணாவது மாதம் இதுலலாம் ஈல்டு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பெட்டில் எல்லாம் வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ பெட்டுக்குள்ளே தாராளமாக அப்படி சொருகலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. வெளியே இருந்தனால டெம்பரேச்சர் ஹையில் இருந்துச்சு, நமக்கு நாற்பது டிகிரி வரை காமிச்சிச்சு. ஸோ பெட்டுக்குள்ளே வைக்க விட்டையும் ஸோ அந்த டெம்பரேச்சர் டவுன் ஆகிக்கிட்டு இருக்குது. இது முழுசாக அந்த கம்பி ஃபுல்லாக உள்ளே போனால் தான் ஸோ பெட்டுக்குள்ளே என்ன டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்னு கரெக்டாக அக்யூரேட்டாக பார்க்க முடியும். கம்பி வெளியே இருந்துச்சு அப்படின்னா அது ரூம் டெம்பரேச்சர் சென்ஸ் பண்ணும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இது செக் பண்ணும்போது இந்த மிஷின் நீங்கள் வச்சுருந்தீங்க, இந்த டெம்பரேச்சர் மிஷின் வச்சுருந்தீங்க அப்படின்னா பெட்டுக்குள்ளே ஃபுல்லாக வந்து இந்த கம்பியை உள்ளே விடுங்க. ஸோ இது இப்படி விடும்போது ஸோ சென்டர் பாயிண்ட் வரையும் அந்த கம்பி போகும். அப்போ சென்டர் பாயிண்ட்லேயும் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்னு சென்ஸ் பண்ணும். ஸோ அதுபடியான எவ்வளோ டெம்பரேச்சர் இருந்தாலும் இதில் தெரியும். இது மூணு செகண்ட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து இந்த ஒரு டெம்பரேச்சர் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். மூணு செகண்ட்ஸ் ஒன்ஸ் வந்து அதில் அந்த ராடில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்னு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ கிட்டத்தட்ட முப்பது டிகிரி முப்பது முப்பதரை டிகிரி இருக்குது இந்த பெட்டில் வந்து இதோட உள்ளுக்குள்ள இருக்க டெம்பரேச்சர் வந்து முப்பதரை டிகிரி இருக்குது. நார்மலாக வந்து மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருபத்தி ஒம்பது இருபத்தி எட்டு தான் இருக்கும். வெயில் டைம் அப்படின்றனால ஸோ டெம்பரேச்சர் ஹையாக தான் இருக்குது. இது இன்னும் டவுன் ஆனால் தான் இன்னும் ஈல்டு கொஞ்சம் பெட்டராக வரும். இந்த இது போட்டு பார்த்தோம், கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆன பெட்ஸ் இதெல்லாம். இதில் இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம புதுசாக பெட் ஏற்றுவோம் இல்லையா, அந்த பெட்டில் எவ்வளோ வந்து டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்னு காட்டுறேன். நம்ம புதுசாக பெட் ஏற்றக்கூடிய பெட்டில் வந்து டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம வாட்டர் ஸ்ப்ரே பண்ண மாட்டோம் அப்படின்றனால ரூம்லேயும் அந்தளவுக்கு நம்ம தண்ணி விடாதனால இது டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இது வந்து புதுசாக நம்ம ஏற்றி இருக்க பெட்டு. இதோட டேட் பார்த்தீங்கன்னா இருபது நாலு, கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கி இருபத்தி ஒம்பது ஒம்பது நாள் ஆன பெட்டு, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் செக் பண்ணலாம்.
இதில் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. முப்பத்தி ரெண்டு, முப்பத்தாறு, சாரி முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சம்திங் போய்கிட்டே இருக்குது. கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். முப்பத்தி மூணுக்கு மேலே டெம்பரேச்சர் போய்கிட்டு இருக்குது. ரீசன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பெட்டு வந்து இப்போ ஃபார்மிங் கண்டிஷனில் இருக்குது. ஃபார்மிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெட்ஸ் வந்து டெம்பரேச்சர் ஹையாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வாட்டரும் ஸ்ப்ரே பண்ண ஸ்ப்ரே பண்ண மாட்டோம். ப்ளஸ்ஸு அந்த ஸ்பான் ரன்னிங் அப்போ ஒரு ஹீட்டை க்ரியேட் பண்ணணும். அந்த ஹீ ஹீட்டுனால பெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபார்மிங் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ இந்த வெயில் காலத்தில் ஒரு பத்து நாளைக்கு மேலேயே நீங்கள் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணலாம். ஏன்னா இந்த பெட்டை பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி போட்ட பெட்டு, இருபதாம் தேதி போட்ட பெட்டு நீங்கள் தேதி இருபத்தி ஒம்பது, கிட்டத்தட்ட நைன் டேஸில் நல்லா ஒரு ஃபார்மிங் ஆயிடுச்சு. அப்போ இதில் தாராளமாக வாட்டர் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்போ ஒரு ஒம்பது பத்து நாளைக்கு அப்புறம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் இது உள்ளே இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் வந்து டவுன் ஆகும். டவுன் ஆனால் தான் உங்களுக்கு வந்து ஈல்டு வரும்போது எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் வரும். இந்த பெட்டுக்குள்ளே டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு டு இருபத்தி எட்டு டிகிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இருபத்தேழு இருபத்தெட்டு இருந்தால் பெஸ்ட்டு. அப்படி இல்லாட்டினா முப்பதுக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் ஓரளவுக்கு இருக்கும். பட் இதில் டெம்பரேச்சர் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு புள்ளி ஏழு இருக்குது. முப்பத்தி மூணு புள்ளி ஏழு. இவ்வளோ டெம்பரேச்சர் பெட்டுக்குள்ளே இருக்கும்போது கண்டிப்பாக அதில் வரக்கூடிய ஈல்டும் வந்து கண்டிப்பாக கம்ப்ளைண்ட்டாக வரும். ஸோ அதனால் இது இன்னும் ஸ்ப்ரே பண்ணல, வாட்டர் ஸ்ப்ரே பண்ணலை. நம்ம வந்து ஃபார்மிங் கண்டிஷனில் இருக்குது, ஃபார்மிங்கில் இருக்க வச்சுருக்கனால இதில் ஒரு டெம்பரேச்சர் காட்டுது. ஓகேங்களா? ஸோ இது இன்றைக்கி போட்ட பெட்டு, இதெல்லாம் இன்றைக்கி போட்ட பெட்டு. ஸோ இதில் டெம்பரேச்சர் செக் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி போட்ட பெட்லேயே பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரிக்கு மேலேயே இருக்குது. நம்ம ஈல்டு வரக்கூடிய பெட்ஸில் வந்து ரெகுலராக வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறனால உள்ளே இருக்க டெம்பரேச்சர் வந்து டவுன் ஆகுது. இல்லாட்டினா அதுலேயும் டெம்பரேச்சர் ஹையில் தான் இருக்கும். முப்பத்தி ரெண்டு டிகிரி சம்திங் இருக்குது. ஸோ இன்றைக்கி போட்ட பெட் இப்போ தான் போட்டு பெட்டு ஏற்றிருக்கு. ஸோ இப்போ தான் பார்த்துருப்பீங்க, சுத்தமாக இன்னும் சீரே வளர ஆரம்பிக்கலை. ஜஸ்ட் இப்போ தான் போட்டு ஏற்றின பெட்லேயே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் முப்பத்தி ரெண்டு டிகிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் பெட்டுக்குள்ளே இருக்க டெம்பரேச்சர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் பெட்டை வந்து ஒரு டென் டேஸ்க்கு மேலே வாட்டர் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்படி ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கல அப்படின்னா அதில் இருக்க டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக தான் இருக்கும். அப்படி ஹையாக இருக்கும்போது ஸோ அதுக்கான ஈல்டும் வந்து சேஞ்சஸ் ஆகும். இன்னொரு விஷயம், இப்போ ஆக்சுவலாக ரூம் டெம்பரேச்சர் உங்களுக்கு காட்டிடுறேன். இது ஆக்சுவலாக வெளியே எப்படி ராடை வெளியே வச்சிங்கன்னா ரூம் டெம்பரேச்சர் காட்டும். இப்போ மணியம் மணி மதியம் பன்னெண்டு மணி, ரூம் டெம்பரேச்சர் முப்பத்தி ஒன்று இருக்குது. ஸோ இன்னொரு ஒன் ஹவர் ஆயிருக்கும் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி, இன்னொரு ஏதோ ஸ்ப்ரே ஆகும். முப்பத்தி ஒரு டிகிரி இருக்குது ரூம் டெம்பரேச்சர். பெட்டுக்குள்ளே இருக்க டெம்பரேச்சரும் அதே சேம் முப்பது சம்திங், முப்பது இருக்குது, முப்பது முப்பத்தொன்று இருக்குது.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று ரெண்டு இருபது இருபத்தி ஆறு பத்தொம்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து போட போகிற பெட்ஸு, சரிங்களா? ஸோ இந்த பெட்ஸுக்குள்ளே எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். இது வந்து பதினேழு ரெண்டு, கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் சம்திங் ஆயிருக்கு. அறுபது எழுபது நாள் ஆச்சு. இதோட உள்ளே இருக்க டெம்பரேச்சர் செக் பண்ணலாம். வெளியே டெம்பரேச்சர் இருந்தாலும் ஹையில் காட்டுது, போக போக டவுன் ஆகிட்டே போகுது. இன்னொரு விஷயம், இந்த பெட்டுக்குள்ளே இருக்க டெம்பரேச்சரை எப்படி டவுன் பண்ணுறது அப்படின்னும் இந்த இதில் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ அதையும் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த மிஷின் நம்ம வாங்கினதுக்கான ரீசன் அதுதான். ஸோ பெட்டுக்குள்ளே எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குதுன்னு செக் பண்ணிவிட்டு அதை வந்து டவுன் பண்ணணும். அது டவுன் பண்ணால் தான் ஈல்டு வந்து நல்லா வரும். இல்லாட்டினா கம்ப்ளைண்ட்ஸ் வரதான் செய்யும். அதனால தான் இதை எப்படி டவுன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதை நம்ம செக் பண்ணி பார்த்து கண்டிப்பாக டவுன் பண்ணணும், அதுக்காண்டி தான். ஓகே, முப்பத்தி ஒன்று சம்திங் இருக்குது, முப்பத் முப்பது சம்திங் வரும். ஆக்சுவலி முப்பது சம்திங் இருக்குது. அதில் வந்து முப்பத்தி ஒன்று சம்திங் இருந்துச்சு. ஈல்டு முடியக்கூடிய, அதாவது இதாவது இந்த பெட்டோட இது வந்து கம்மியாக தான் இருக்கும். அமுக்குன்னா அமுக்குற அளவுக்கு இருக்கும். உள்ள ஏர் வந்து சும்மா ஃப்ரீயாக இருக்கும். அதனால் ஓரளவுக்கு டெம்பரேச்சர் டவுனில் இருக்குது. வெயில் காலத்தில் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது டெம்பரேச்சரு. இந்த அளவுக்கு பெட்டுக்குள்ளே டெம்பரேச்சர் இருந்துச்சுன்னா ஈல்டு வர்றது ரொம்பவே கம்ப்ளைண்ட்ஸாக தான் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி முப்பது டிகிரி கம்மியாக, இருபத்தி எட்டு முப்பது தான் ஸோ அதிகபட்சம். ஸோ அதுக்கு கம்மியாக இருக்க மாதிரி டெம்பரேச்சர் இருக்க மாதிரி நம்ம செட்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வராது. ஆக்சுவலாக பெட்டுக்குள்ளே எப்படி டெம்பரேச்சர் டவுன் பண்ணுறது அப்படின்னா காற்றோட்டம் அதிகப்படுத்தினாலே ஓரளவுக்கு ரொம்ப டெம்பரேச்சர் டவுன் ஆகும். அதனால் செட்டுக்குள்ளே வந்து நைட் டைம்லையும் பகல் காலைல வெள்ளனாகவும் நைட்டும் வந்து கொஞ்சம் ஏரியேஷன் வந்து உள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா பெட்டுக்குள்ளே இருக்க டெம்பரேச்சர் வந்து டவுன் ஆகும். ஸோ அது மூலியமாக ஈல்டு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பெட்டுக்குள்ளே இருக்க டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக ஈல்டில் கம்ப்ளைண்ட் வரதான் செய்யும். எல்லா பெட்லேயும் ஒரே மாதிரி டெம்பரேச்சர் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். மேலே இருக்க பெட்டோட கீழே இருக்க பெட்டில் வந்து டெம்பரேச்சர் டவுனில் தான் இருக்கும். ஏன்னா கீழே வந்து நல்லா கூலிங் ஆகும், மேலே வந்து அந்தளவுக்கு கூலிங் ஆகாது. ஹீட் வந்து மேலே வந்து ஈஸியாக வந்து மொதல் பெட்டுக்கு மேலே இருக்க பெட்டுக்கெலாம் வரதுனால ஹீட் அதிகமாக இருக்கும். கீழே இருக்க பெட் வந்து ஹீட் கம்மியாக இருக்கும். ஏன்னா அதை உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ வந்து அடியில் இருக்க பெட்டுக்கு நம்ம டெம்பரேச்சர் செக் பண்ணுறோம். மேலே இருக்க பெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முப்பது டிகிரி இருந்துச்சு. கீழே வந்து இருபத்தி ஒம்பது, அதுவும் டவுன் ஆகிட்டு இருபத்தி எட்டு கிட்டே இருக்குது. ஸோ அதனால் கீழே இருக்க பெட்டில் வந்து டெம்பரேச்சர் நல்லாவே மெயின்டைன் ஆகுது. ஏன்னா தரையில் வந்து நம்ம அதிகப்படியான மண் போட்டு அதில் வந்து தண்ணி ஸ்ப்ரே கூலிங் இருந்துகிட்டே இருக்கனால அதில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சரும் டவுன் ஆகுது. மேலே இருக்க பெட்டில் வந்து நம்ம கூரையிலேருந்து வரக்கூடிய ஹீட்டும் அதில் வந்து படுறதுனால அதில் வந்து டெம்பரேச்சர் ஹையாக இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு டெம்பரேச்சர் டவுன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈல்டும் நல்லாயிருக்கும். ஸோ கீழே இருக்க பெட்டில் அதனால தான் எனக்கு ஈல்டு ஓரளவுக்கு நல்லா வர்றதுக்கான காரணம். இருபத்தி எட்டு இருக்குது. ஓகேங்களா?
இப்போ இந்த செட்டுக்குள்ளே வந்து நம்ம ஃபாகர் போட்டிருக்கோம். ஸோ ஃபாகர் போட்டதுக்கப்புறம் இதோட டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணலாம். இப்போ ஃபாகர் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சர் இருபத்தெட்டு புள்ளி எட்டு இருக்குது. ஸோ ஓரளவுக்கு நம்ம வாட்டர் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ரூமோட டெம்பரேச்சர் டவுன் ஆகும். ஸோ போக போக மறுபடியும் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும், வேறு வழி இல்லை. வெயில் காலத்தில் வந்து முப்பது டிகிரி மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயம். ஸோ இப்போ அந்த பெட்டுக்குள்ளே இருக்க டெம்பரேச்சர் வந்து செக் பண்ணிடலாம். ஏற்கனவே வந்து முப்பத்தி ஒன்று சம்திங் முப்பது சம்திங் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு, இருபத்தி ஒம்பது இருக்குது. ஸோ ஃபாகர் போட்டால் பெட்டுக்குள்ளே இருக்க டெம்பரேச்சரும் டவுன் ஆகுது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபாகர் ப்ளஸ் ஏரியேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ பெட்டில் இருக்க டெம்பரேச்சர் டவுன் பண்ணலாம். பெட்டில் இருக்க டெம்பரேச்சர் டவுன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வரக்கூடிய காளானோட அந்த ப்ராப்ளமும் ஓரளவுக்கு கம்ப்ளைண்ட்டும் சரியாகும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு செட்டுக்குள்ளே வந்து ஏரியேஷனும் டெம்பரேச்சரும் கொஞ்சம் வாட்ரு ஃபாகர் போடுறதும் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். பெட்டு டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியம். பெட் ரொம்ப ஹீட்டாக இருந்தால் வரக்கூடிய ஈல்டு வந்து கண்டாமினேஷன் ஆக, அதாவது வரக்கூடிய ஈல்டு ஹீட் ஸ்ட்ரோக் இந்த மாதிரி வர சான்ஸ் இருக்குது. ஸோ அதனாலே அதையும் கரெக்டாக பண்ணுங்கள். Thank you. So இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வேறு ஏதாவது காளான் பண்ணையை பற்றின சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ அதை பற்றி போடலாம். Thank you.